ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வந்தால் நம்மளுக்கு வந்து Notification காமிக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்க வந்து அவங்க ஆன்லைன் வந்தாங்கன்னா உங்களுக்கு உடனே ஆன்லைன் சொல்லி மேலே Notification வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க. அப்போ தான் எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்கள் Notification உடனுக்குடன் வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் வந்து இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணி ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷனை ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் அலோன்னு கேட்கும். அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்ரின்னு சொல்லி பார்த்தீங்களா, அந்த அக்ரியை வந்து ஆன் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வந்து அப்செட்னு பார்த்தீங்களா, அந்த அப்செட் பண்ணிக்கங்க. பண்ணோன்னே இந்த அப்ளிகேஷன் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். ஓகேங்களா? சேம் இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு டெமோ ஒன்று காமிக்கிறாங்க. அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டெலிகிராம், வாட்ஸ்அப் இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அக்கௌண்ட்டில் அவங்க ஆன்லைன் வந்து அவங்களுக்கு காமிக்கணுமோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ நான் வந்து வாட்ஸ்அப் கிளிக் பண்ணிக்கிறேன். வாட்ஸ்அப்பில் போயிட்டு சேம் இந்த வீடியோவில் பாருங்கள், உள்ள எப்படி அந்த கான்டாக்ட் நம்பர் எடுக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். அவங்களுடைய வாட்ஸ்அப்பில் போயிட்டு காப்பி நம்பர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணாலும் ஓகே. இல்லை அவங்களுடைய அந்த கண்ட்ரி நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, கண்ட்ரி கோடோட இப்போ நம்ம இந்தியா கண்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா +91, அதுக்கப்புறம் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கிட்டாலும் ஓகே. உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளஸ் இப்படி கொடுத்துட்டாலும் ஓகே. இல்லை வாட்ஸ்அப்பில் போய்ட்டு அவங்களுடைய கான்டாக்டை காப்பி பண்ணிட்டு கொண்டு வந்து இந்த இடத்துல பேஸ்ட்டும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இமெயில் ஐடி கேட்கும். ஜஸ்ட் நீங்கள் இமெயில் ஐடி கொடுத்தாலும் ஓகே, இல்லை அவங்களுடைய நேம் கொடுத்தாலும் ஓகே. அது நம்ம எது வேணுமோ கொடுத்துக்கலாம். நேம் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது, சின்னதாக கொடுத்துக்கோங்க உங்களுக்கு புரிகிற மாதிரி. ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன் பண்ணி வச்சாச்சு. இந்த ஆஃப்லேயும் வச்சுக்கலாம், ஆன்லேயும் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஆன் பண்ணி வச்சிட்டேன். ஓகேங்களா? இப்போ என்னோட இது நம்மளுடைய யூடியூப் சேனல் நம்பர் தான். இப்போ அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் நான் வந்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Notification காமிக்கும். சேம் இதே மாதிரி உங்களுக்கு வந்து யாரோட நம்பர் ஆன்லைன் வந்து அந்த Notification காமிக்கணுமோ அவங்க நம்பர் அந்த இடத்துல நீங்கள் இன்சர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சேம் நீங்கள் வேறு நம்பர் கொடுக்கணும்னு நினச்சா அந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளஸில் போய்ட்டு வாட்ஸ்அப்பில் போய்ட்டு சேம் இதே ப்ரொசீஜர் கொடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையானவங்க யாரும் ஆன்லைன் வந்தாவே உங்களுக்கு Notification உடனே வந்துடும். அவங்க எந்தெந்த டைமில் ஆன்லைன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அது முதல் கொண்டு எல்லாமே இதிலேயே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக அப்ளிகேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, டாப் லைக்கானு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் மட்டும்தான் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துக்கிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் நம்பர் ஆட் பண்ணும்போது வந்து அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. பட் நீங்கள் அமௌண்ட் கொடுத்து பே பண்ண வேணாம். அந்த செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கங்க. அந்த செட்டிங்ஸில் வந்து கீழே அக்ரிமெண்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து இந்த லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா ரெட் கலரில், அதை கொடுத்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு அவுட் ஆயிரும், லாக் அவுட் ஆயிரும். இந்த நம்பர் போயிடும். உங்களுக்கு எந்த நம்பர் தேவையோ அந்த நம்பர் நீங்கள் ஒவ்வொரு நம்பராக பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரே டைமில் நீங்கள் எல்லா நம்பரும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க அதுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பேமெண்ட்லாம் பண்ண வேணாம். அந்த செட்டிங்ஸில் போய்ட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி பண்ணிக்கங்க. அக்ரிமெண்ட்டில் போய்ட்டு இந்த லாஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நம்பர் போயிடும். உங்களுக்கு தேவையான நம்பர் நெக்ஸ்ட் நீங்கள் கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவங்க ஆன்லைன் வரும்போதெல்லாம் உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.